ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆற்று மணலால் கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல தரமான பில்டிங் தாங்க. மொத்தம் ரெண்டு போர்ஷன்ஸ் இருக்குங்க. ரீசேல் ஹவுஸ் தாங்க இது. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாகவே டைல் ஒர்க் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணிக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் நிறைய செல்ஃப் எல்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. அவுட் சைடில் ஒரு பெட்ரூம் ஒன்று பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு போர்ஷனுங்க. கீழே ஒரு போர்ஷன், மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷன் இருக்குங்க. பால்கனி ஏரியா உங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. கீழ் போர்ஷன் அளவு போலவே மேலேயும் உங்களுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட விலை அறுபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.